Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி எதுவுமே சாப்பிடாம இருக்காங்க. உடனே சாரதா, என்னடி உன் புருஷனுக்காக, புருஷன் கூட கிடையாது, அந்த பையனுக்காக நீ சாப்பிடாம இங்க காத்துக்கிட்டு இருக்கியா? என்ன பண்ணாலும் சரி, நீ செத்தாலும் சாகு, ஆனா அவன் கூடலாம் உன்னை சேர்த்து வைக்கணுன்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்துக்காத, அது எக்காரணத்தை கொண்டு நடக்காது, நாங்க நடக்கவும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்க யமுனா வந்து, எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்க, அவர் கூட நம்ம என்ன சேர்த்து வைக்கணுன்ற அவசியம் எல்லாம் எதுவுமே இல்லை இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, நாங்கெல்லாம் சேர்த்தெல்லாம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட வந்து கங்கா வந்து, இங்க பார், அம்மாவோடைய கோபம் கொஞ்சம் குறையட்டும், உன் வாழ்க்கையை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எப்படி சரி பண்றதுன்றத அப்புறம் பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாம இருடி, உன் லைஃப்ல வந்து எப்படி முன்னேறி போகணுமோ அந்த மாதிரி முன்னேறி போறதுக்கான வழி என்னவோ அதை நீ பார்க்கலாம் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எதுவுமே காவேரி காதுல வாங்காம அமைதியாவே இருக்காங்க. குமரன் வந்து ஒரு வேளை கங்கா அவளுக்கு விருப்பமா இருந்தா விஜய் கிட்டயே கூட பேசி பார்க்கலாமே, அவர் தான் ஒட்டுமொத்தமா காவேரி நீ எப்ப வந்து கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் நீ கிளம்பி போக போறேன்னு சொல்லி கேட்கிறாரு, அவர்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குன்னு சொல்லிட்டு கங்காவும் கோபப்பட்டு பேசுறாங்க. இப்ப காவேரி விஜய் எப்படி சேர போறாங்க, விஜய் எப்படி காவேரி வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.